ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் எவ்வளவுதான் வேதத்தை படித்தாலும் அந்த வேதம் நமக்கு புரிய வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய தயவு நமக்கு தேவை, ஆவியின் நிறைவும் நமக்கு தேவை. தேவ தயவும் ஆவியானவருடைய நிறைவும் நமக்கு இருக்கும் பொழுதுதான் நாம் வேத வசனத்தை விளங்கி கொள்ள முடியும். வேத வசனத்தை நாம் புரிந்து கொள்ளாவிடில் நாம் தேவனுக்கு பிரியமாக ஒரு நாளும் வாழ முடியாது. காந்தகே என்ற ஒரு மந்திரி வேதத்தை வாசித்து கொண்டிருக்கும் பொழுது அது அவனுக்கு விளங்கவில்லை. பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்பட்ட பிலிப்பு அதை விளக்கி காண்பித்த போது அதை புரிந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவன் திருமுழுக்கு பெற்றதை நாம் பார்க்கிறோம். அதே போல நிக்கதேமு என்கிற ஒரு மனிதனிடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவியின் ஞானஸ்நானத்தையும் மறுபிறப்பை குறித்து பேசும் பொழுது அது அவனுக்கு புரியவில்லை. ஆனால் ஆண்டவர் கேட்டார், நீ இஸ்ரவேலின் போதகனாக இருந்தும் இவைகளை அறியவில்லையா என்று கேட்டார். பாருங்கள், ஒருவருக்கு விளக்கி காண்பிக்கும் பொழுதுதான் அவைகள் புரிகிறது. சிலருக்கு பைபிள் நல்லாவே தெரியும். உதாரணமாக மத்தேயு 2ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். கிறிஸ்து எங்கே பிறப்பார் என்று கேட்டவுடனே வேத சாஸ்திரிகள், வேத வல்லுநர்கள் யூதேயாவின் பெத்லகேமில் இயேசு பிறப்பார் என்று ஏரோதுக்கு அறிவித்தார்கள். ஆனால் அந்த இயேசு கிறிஸ்துவை அவர்கள் தேடி போகவில்லை. இன்றைக்கும் இந்த உலகத்தில் பலவிதமான காரியங்களை நமக்கு சொல்லலாம். ஆனால் அவர்கள் இயேசுவை பின்பற்றி செல்லுகிறார்களா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஆகையால் இந்த வேதத்தை நாம் நேசித்து அதை வாசித்து கொண்டிருந்தாலும் நமக்கு ஒரு பெரிய வெளிப்பாடு தேவை. அந்த வேத வசனம் நம்மோடு கூட உறவாட வேண்டும் மாத்திரமல்ல, அந்த வேத வசனத்தின் மூலமாக நாம் என்னும் கிறிஸ்துவை அறிந்து அவருக்கு நாம் கீழ்ப்படிந்து வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். நாம் இந்த வேதத்தை சரியாக அறிந்து கொள்ளாதபடினால்தான் இன்றைக்கு அநேகர் நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஊழியர்களாக வலம் வந்து அவர்கள் ஊழியர்களா அல்லது கள்ள ஊழியர்களா அல்லது பிசாசின் ஊழியர்களா என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியாமல் அவர்கள் நல்லவர்கள் என்ற போர்வையில் இருக்கிறபடினாலே நாம் புரிந்து கொள்ளாமல் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, இந்த நாளில் வேதத்தை வாசியுங்கள், ஆவியானவருடைய வெளிப்பாடுகளை கேளுங்கள், முழங்கால் படியிட்டு வேதத்தை வாசியுங்கள், முழங்கால் படியிட்டு ஜெபியுங்கள், பரிசுத்தாவியின் அபிஷேகத்தில் நிரம்புங்கள். தேவன் நிச்சயமாக இந்த வேத வாக்கியங்கள் மூலமாக உங்கள் கண்களை திறந்து உங்கள் உள்ளத்தை தேவ பிரசன்னத்தினால் நிரப்பும் பொழுது நிச்சயமாக நீங்கள் இயேசுவை காண முடியும், இயேசுவை அடைய முடியும். ஆகையால் சிந்தியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.